Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் KERALA lottery பரிசு வென்றால் என்னென்ன படிவங்கள் ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையும் ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்தவோ விளம்பரப்படுத்தவோ இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நீங்கள் prize வின் பண்ணீங்க அப்படின்னா என்னென்ன ஃபார்ம் சப்மிட் பண்ணணும், நீங்கள் உங்கள் ஏஜென்சி கிட்ட போய் நேரடியாக நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்களே என்னென்ன ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் நீங்கள் டைரெக்டாக Kerala office, Kerala lottery office போகிறதா இருந்தாலும் போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன ஃபார்ம் சப்மிட் பண்ணணும், என்னது ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு KERALA லாட்டரியில் என்னெல்லாம் ஃபார்ம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன ஃபார்ம் எங்கெங்கே டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து KERALA ஸ்டேட் லாட்டரியோட வெப்சைட்டுக்கு, அஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ளே போனாவே இந்த ஃபார்ம் எல்லாமே இருக்குது. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு பிக்சரோட போட்டிருக்கேன். அதில் என்னென்ன ஃபார்ம் இருக்குது, நீங்கள் prize விழுந்தால் என்னென்ன ஃபார்ம் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏஜென்சி அதில் பார்த்தீங்கன்னா ஏஜென்ட்டுக்குன்னு தனியாக ஏஜென்ட் ஃபார்ம் இருக்குன்னு ஒன்று இருக்குது. அந்த ஏஜென்ட் ஃபார்ம் எதுக்குன்னா புதுசாக ஏஜென்சி எடுக்கிறதுக்கான ஃபார்ம் மற்றும் ரெனியூல் பண்ணுறதுக்கான ஃபார்ம் அதில் இருக்குது. அது வந்து நம்மளுக்கு தேவையில்லாதது. ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா prize வாங்கி prize வாங்கணுன்னா நான் இப்போ சொல்கிற ஃபார்ம் எல்லாமே வேணும். அதில் ஃபஸ்ட் ஃபார்ம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட்டு க சர்டிஃபிகேட் ஆஃப் கலெக்டிங் பேங்க்கு. இது எதுக்குன்னா பரிசு தொகைக்காக lottery சீட்டு வழங்குதல், சான்றிதழ்களை சேகரிக்கும் வங்கி. இப்போது நீங்கள் என்னென்ன ப்ரூஃப் எந்தெந்த பேங்க்கில் கொடுக்குறீங்க, அந்த சான்றிதழை வந்து எந்த பேங்க் கலெக்ட் பண்ணுது அப்படிங்கிறதுக்கான ஃபார்ம். இந்த ஃபார்ம் நான் உங்களுக்கு என்னென்னு பிக்சரில் போட்டிருக்கேன். இதில் வந்து பேங்க் பர்சன், அதாவது பேங்க் மேனேஜர் வந்து உங்கள்கிட்ட இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கி KERALA லாட்டரிக்கு அவங்க சமர்ப்பிக்கிற மாதிரி இருக்கிற ஃபார்ம் தான் இந்த ஃபார்ம். இவங்க என்னென்ன டீட்டெயில்ஸ் வாங்குவாங்க அப்படின்னு உங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ticket நம்பர், அது போக photo copy of lottery ticket, உங்கள் இப்போ lottery டிக்கெட்டோட முன்னாடி பின்னாடி ரெண்டு சைடோட காப்பி, அது வந்து வித் அட்டஸ்டோட அவங்க வாங்குவாங்க. அடுத்து ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அட்டஸ்டடோடு வாங்குவாங்க. அடுத்தது ப்ராப்பர் பேய் ரெசிப்ட்டு, பணம் பெறுபவரின் ரசீது. அதாவது நீங்கள் உங்கள்கிட்ட இருந்து நீங்கள் இவ்வளோ பணம் வாங்க போகிற அப்படின்ட்டு ஒரு ரசீது பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு கோடியோ ஒரு லட்சமோ இருபது கோடியோ எவ்வளோ வின் பண்ணாலும் அது நீங்கள் வந்து பணம் பெறுவதற்கான ரசீது, அது உங்கள்கிட்ட ஃபில் பண்ணி வாங்குவாங்க. அந்த ஃபார்மும் இந்த டவுன் இந்த லிங்கில் இருக்குது. அடுத்தது ஆத்தரைசேஷன் ஃபார்ம் prize WINNER, அதாவது ஆத்தரைசேஷன் ஃப்ரம் prize WINNER, பரிசு வென்றவர்களுக்கான அங்கே அங்கீகாரம் சான்று. அதாவது நீங்கள் தான் prize வின் வின் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு அந்த ஃபார்மில் சைன் பண்ணி கொடுக்கணும் அந்த ஃபார்ம். அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் ஆஃப் ரிசீவிங் பேங்க்கு, எந்த பேங்க்லேருந்து நீங்கள் பணம் பெறீங்க அந்த பேங்க்காரங்க உங்களுக்கு ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க, ரிசீவிங் ரிசீவிங் ஃபார்ம், அந்த ஃபார்மு. இந்த ரெண்டு ஃபார்ம் டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற லிங்க்லேயே நான் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு அந்த வெப்சைட்டில் போய் டவுன்லோடில் டவுன்லோடில் போய் லிங்க் அந்த லிங்க்கில் போய் டவுன்லோடில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பரிசு வென் வென்றவரின் அங்கீகார படிவம் இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா, இதில் நீங்கள் பணம் கேட்டு lottery பரிசு வென்றவரின் அங்கீகார ஃபார்ம், அதாவது நீங்கள் வந்து ஆத்தரைசேஷன் ஃபார்ம் கொடுக்கணும். இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் கேட்டு lottery இயக்குநருக்கு நீங்கள் கோரிக்கை வைத்து பணம் வேணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கோரிக்கை மனு வைக்கணும். இதுக்கான இதுதான் ஆத்தரைசேஷன் ஃபார்மு. இதில் வந்து என்னென்னா பரிசு தொகை, ticket நம்பரு, ப்ளஸ் அதோட உங்கள் sign with address, full address with பின்கோடோட submit பண்ணணும். அடுத்தது பெரும் வங்கியின் சான்றிதழ், அதாவது சர்டிஃபிகேட் ஆஃப் ரிசீவிங் பேங்க், எந்த பேங்க்கில் நீங்கள் பணம் வாங்குறீங்களோ அந்த பேங்க் மேனேஜர் உங்கள் நேம், டிக்கெட்டோட நம்பர், எந்த ticket எந்த பேங்க்கில் உங்கள் அக்கௌண்ட்டு பணத்தை போடுறது, இதெல்லாமே ஃபில் பண்ணி அவங்க வந்து பேங்க் மேனேஜர் வந்து ஒரு சீல் வச்சு அவங்க எந்த பிரான்ச்சு, அவங்க என்ன கோடு, அதோடு சேர்த்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அடுத்தது பேயிஸ் ரெசிப்ட்டு. அந்த பேயிஸ் ரெசிப்ட் அப்படின்னா உங்களுக்கு பணம் செலுத்துபவரின் ரசீது, உங்களுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்க, எத்தனை டேக்ஸு, எத்தனை டேக்ஸு ப்ளஸ்ஸு கமிஷன் போக உங்களுக்கு எவ்வளோ நாங்கள் பணம் கொடுக்குறோம் அப்படின்ட்டு பேயிஸ் ரெசிப்ட்டு பேங்க்காரங்க வந்து அவங்களுக்கு கொடு உங்களுக்கு கொடுப்பாங்க. அதில் வந்து நீங்கள் இவ்வளோ பணம் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டு அந்த ஒரு ரூபா ரெவன்யூ ஸ்டாம்ப் மேலே நீங்கள் நேம் ஃபுல்லாக நேம் சைன் பண்ணி நேம் ஃபுல் அட்ரஸ் வித் பின்கோடாக போடணும். அது போக இந்த டவுன்லோட் லிங்க்கில் என்னென்ன ஃபார்ம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, agency form, nominee of agent form, அதாவது ஏஜென்ட்டோட நாமினி ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மு, அப்புறம் agent agent agency prize form, prize voucher, agent and public இதுக்கான ஃபார்ம் இருக்குது, டிமாண்ட் ஃபார்ம் இருக்குது. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை, இதெல்லாம் ஏஜென்ட் சம ஏஜென்ட்டுக்காக யூஸ் ஆகிற ஃபார்ம் இதெல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் ப்ரைஸ் வின் பண்ணிங்கன்னா இந்த மூணு ஃபார்ம் கன் கம்பல்சரி நீங்கள் அங்கே சப்மிட் பண்ணணும். அது நீங்கள் டேரெக்டாக போய் இதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணி பண்ணலாம் பேங்க்கில் போயிட்டு. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஏஜென்சி அவங்க மூலமாக போனீங்கன்னா அவங்களே இதையெல்லாம் பண்ணி இது பண்ணுவாங்க. எப்படி போனாலும் உங்களுக்கு டேக்ஸு முப்பத்தி ஒன்று புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் ப்ளஸ்ஸு ஏஜென்ட் கமிஷன் பத்து பர்சன்டேஜ் இது எடுத்தது போக மீதி தான் உங்களுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.